தெரிஞ்சு அவர் இசக்கி ராஜா அதாவது தனியாக போட்டியிடணும். ஆனால் அந்த த தனித்தொகுதியாக இருக்கனால அவர் போட்டியிட முடியாது.
ம்
அவர் வந்து தேர்தல் அரசியலுக்குள்ளே ஒரு அனுபவம் பெற்றவர் இல்லை. அதனால் வாய்க்கு வந்தபடி நினச்சதெல்லாம் என்னத்தையோ பேசணுன்றக்காண்டி பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
முன்னாடி அரசாணையும் இதே பாரதிய ஜனதா கட்சி தானே பண்ணுச்சு.
ஆமாம்,
நீங்கள் எனக்கு வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இது வரைக்கும் நீங்கள் அண்ணாமலை சந்திச்சு இதே தமிழ் தேசிய கழகம் வந்து சொல்லலை இல்லை. அப்போ நீங்கள் ஒரு தலைபட்சமாக தானே நீங்கள் செயல்படுறதா இருக்குது.
மாட்னாடா மானஸ்த,
அப்படி பேசக்கூடிய இசக்கி ராஜாவை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் அங்கே போய் தென்காசியில் போய் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு ப பரப்புரை செய்கிறீங்கல்ல, மறவர்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு, முக்குலத்தோர் ஓட்டு போடக்கூடாதுன்னு. நீங்கள் ராமநாதபுரத்துக்கு நீங்கள் வந்து வாக்கு சேகரிங்க. ஓ பன்னீர்செல்வம் இருக்கார்ல, போட்டிடுறார்ல, அவருக்கு தானே நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீங்க. இங்கே
மாட்னாடா மானஸ்த.
அப்படின்னா இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்த இதே தமிழ் தேசிய கழகத்தோட தலைவர் ஏன் வந்து அண்ணாமலையை பார்த்து இந்த கோரிக்கையை முன்வைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை.
இல்லை.
இந்த டைம் அதிமுக நாற்பதுக்கு முப்பதே வந்தாலும் சரி, வெற்றி வாய்ப்புகள் அதிமுகவை பெற்றாலும் சரி, என்னதான் இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தருவாயில் வந்து பிஜேபி தானே இருக்குது. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் அண்ணன் செந்தில் மல்லர் வந்து சுயேட்சை வேட்பாளர், அதுவும் பொது தொகுதியில் வந்து நிற்கிறாரு.
ம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்ற கோரிக்கை என்பது அவர்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவாக பார்க்கிறார்கள்.
ம்
உண்மையில் இந்த இந்த காணொலியின் வாயிலாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கோரிக்கையோ பிஜேபியினுடைய கோரிக்கையோ கிடையாது.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இப்போ தேர்தல் களங்கள் வந்து அதிகமாக சூடு பிடிச்சிட்டு இருக்குது.
ஆமாம்,
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்காசி தொகுதியில் வந்து அண்ணன் ஜான் பாண்டியனுக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு சில அது கிராமப்புறங்களில் வந்து பரப்புரை செஞ்சிட்ருக்காங்க.
சரி.
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, இந்த பிஎம்டி மீடியாங்கிற பேரில் இயங்கி இருக்கக்கூடிய இந்த இசக்கி ராஜாவா இசக்கி ராஜா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து இப்போ அந்த தென்காசி தொகுதிகளுக்குள்ளே மறவர் சமூக கிராமங்களுக்குள்ளே போய் நீங்கள் ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் ஓட்டு போடாதீங்க, வேறு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வர்றாரு. அது என்னை பொறுத்த வரைக்கும் தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மறவர்கள் இந்த டிசைடிங் ஃபேக்டர் ஓட் பேங்காக நான் நினைக்கலை. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கியாக நான் அங்கே மறவர் சமூக வாக்கு வங்கியை நான் கருதலை.
அவங்க வந்து அது ம தனித்தொகுதி வேறு. தனித்தொகுதின்னு சொல்லும்போது யாருக்காவது ஒரு ஆளுக்கு அவங்க போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இப்போ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வேட்பாளர் தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதிகபட்சம் அவர் என்ன சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் தனித்து ஒரு அரசியல் இயக்கத்தை இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க, அதனால் அவருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்றாங்க. ஏன் அதை சொல்கிறாங்கன்றதை நம்ம ஒரு வகையில் புரிஞ்சுக்கிறணும். திமுகவோ அதிமுகவோ அதன் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் ஜெயிச்சு வந்தால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அவர்கள் சமூகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், மற்ற ஆளுகளை வைத்து அவர்கள் கட்டுப்படுத்தி விடலாம். மருத்துவர் கிருஷ்ணசாமி போன்றவர்களோ அல்லது ஜான்பாண்டியன் போன்றவர்களோ வெற்றி பெற்றால் அவங்க தனித்த ஒரு இயக்கத்தினுடைய அடையாளமாக சுதந்திரமாக வேலை செய்வாங்க, கட்டுப்படுத்த முடியாது. அந்த வேறுபாட்டை உணர்ந்து தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்கிறாரு. அது வந்து அங்கே மறவர்கள் மத்தியில் வந்து தான் எடுபடும். ஒருவேளை அப்படி எடுபட்டால் கூட அவங்க யாராவது ஒரு ஆளுக்கு போட்டு தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரை தவிர்த்தா மீதி வந்து திமுகவுக்கும் நாம் தமிழர் வேட்பாளருக்கும் அவங்க வாக்கு செலுத்த வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நாம் தமிழரை எதிர்க்கத்தானே செய்கிறாங்க.
ஆமாம்
ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலர் தான் பாண்டியர் அப்படின்னு சொன்ன தானே செய்கிறாங்க.
ஆமாம்.
அப்புறம் வேறு யாருக்கு அவங்க ஓட்டு போட முடியும்? அவங்க முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக தானே அவங்க செயல்படுற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு அவர் இசக்கி ராஜா அதாவது தனியாக போட்டியிடணும், ஆனால் அந்த த தனித்தொகுதியாக இருக்கனால அவர் போட்டியிட முடியாது.
ம்
அவர் வந்து தேர்தல் அரசியலுக்குள்ளே ஒரு அனுபவம் பெற்றவர் இல்லை. அதனால் வாய்க்கு வந்தபடி நினச்சதெல்லாம் என்னத்தையோ பேசணுன்றக்காண்டி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசக்கூடிய இசக்கி ராஜாவை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் அங்கே போய் தென்காசியில் போய் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு பிர பரப்புரை செய்கிறீங்கல்ல, மறவர்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு, முக்குலத்தோர் ஓட்டு போடக்கூடாதுன்னு. நீங்கள் ராமநாதபுரத்துக்கு நீங்கள் வந்து வாக்கு சேகரிங்க. ஓ பன்னீர்செல்வம் இருக்கார்ல, போட்டிடுறார்ல, அவருக்கு தானே நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீங்க. இங்கே வந்து முக்குலத்தோர் மட்டும் எங்களுக்கு ஓட்டு போட்டால் போதும், தேவேந்திரகுல வேளாளர் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு சொல்லி அவரால் பரப்புரை செய்கிறதுக்கு துணிச்சல் இருக்கா அவருக்கு?
ம் இல்லை, அது பண்ண முடியாதுல்ல,
இல்லை கேட்குறேன், அது துணிச்சல் துணிச்சல் இருக்கா? எங்கள் தைரியமாக இருந்தால் நீங்கள் ராம்நாட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை ராம்நாடு கூட நீங்கள் வர வேணாம், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பிஎம்டி மீடியாவில் பேசுகிறீங்கல்ல, அங்கேருந்து பேசுங்க. எங்களுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்து எங்களுக்கு முக்குலத்தோர் ஓட்டு போட்டால் போதும், அல்லது மற்ற ஓட்டு போட்டால் போதும், நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டு போட வேணாம் அப்படின்னு உங்கள் பேசி பாருங்க பார்ப்போம்.
பேச முடியாதுல்ல.
ஆ இன்னைக்கு சமூகம் வந்து தமிழ் சமூகம் வந்து அந்த சாதிய வெறுப்புணர்வுகள் மெல்ல மெல்ல குறைந்து இன்றைக்கி வேற ஒரு இடத்திற்கு வந்துருச்சு. இங்கே தனித்து யாருமே எந்த சாதியும் எதையும் சாதிக்க முடியாது, நாமெல்லாம் தமிழர்களாக திரண்டால் ஒழிய வெற்றி பெற முடியாது, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்கிற ஒரு உளவியல் பாங்கை இன்னும் இப்போ வரக்கூடிய புதிய தலைமுறையினர் வந்து அதை உள்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இவரெல்லாம் இந்த சோசியல் மீடியாவில் வந்து பேசுகிறதுக்கும் லைக் போடுறதுனால ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரே தவிர காலத்தால் வெறுத்து ஒதுக்கப்படக்கூடிய நபராக மாறி மாறிவிடுவார்.
ம் இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் அண்ணன் செந்தில் மல்லர் வந்து சுயேட்சை வேட்பாளர், அதுவும் பொது தொகுதியில் வந்து நிற்கிறாரு.
ம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் நிற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்டகால ஒரு விருப்பம், ஆசை. அந்த அடிப்படையில் அவர் வந்து அங்கே போட்டியிடுறத நான் வரவேற்கிறேன், முதல் கட்டமாக வரவேற்கிறேன், மாறுபட்ட கருத்தில். ஆனால் தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம்னாக்க அதை வந்து ஒரு அவசர கதியில் எடுத்தங்கவிழ்த்தேன்னு செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அந்த அமைப்பு முறைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இயக்கத்தினுடைய கட்டமைப்பு முறையும் கொண்டு போகணும். பூத் கமிட்டி அமைக்கிற அளவுக்கு நம்ம பொறுப்பாளர்கள் போடணும். அவங்களுக்கு தேர்தல் குறித்த விழிப்புணர்வு, பயிற்சி இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். வாக்கு சேகரிப்பு எல்லாம் இது பண்ணணும். நம்ம மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அதை நம்ம முகம் மாற்றி மாற்றி திமுக அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் கூட ஒரு இடத்துல இருந்து பிரச்சாரம் பண்ணி ஓட்டு போடுங்கட்டு போயிடலாம்ல. ஏன் வீதி வீதியாக இறங்குறாங்க, குடும்ப குடும்பமாக இறங்குறாங்க? இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போய் வாக்கு சேகரிப்பு சேகரிக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் மக்கள் நினச்சி பார்ப்பாங்க. அதனால் இப்போ அவர் வந்து வேட்பாளராக நின்னது வந்து கடைசி கட்டத்தில் வந்து நிற்கிறார். இப்போ கடைசி கட்டத்தில் வரும்போது இப்போ நமக்கு ஏழு கட்டமாக நடக்கக்கூடிய இந்த மக்களவைத் தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடக்குது. அதுவும் பரப்புரைக்கான நாட்கள் ரொம்ப குறைவு, இரண்டு வாரங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த இரண்டு வாரங்களுக்குள்ளே நம்ம சின்னத்தையும் மக்கள் நம்முடைய முகத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் போதிய அவகாசம் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் திடீர்னு நின்றுட்டு மிக குறைவான ஒரு சொற்பமான ஓட்டு வாங்கு வாங்கினா அது நமக்கு மிகப்பெரிய இழுக்காகவும் பின்னடைவாகவும் போயிடும். ஏன்னாக்கா ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஓட் பேங்க் என்பது ஏறத்தாழ மூணரை லட்சத்துலேருந்து நான்கு லட்சம் ஓட்டு இருக்குது. இது ஒன்று தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஓட் பேங்கு. இன்றைக்கும் இந்த தேர்தலையும் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நான் பொது தொகுதியில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு உரிய முன்பணியை செய்துவிட்டு நின்றிருந்தால் அவர் எதிர்பார்த்த அளவிற்கு எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வாக்குகளை அவரால் வாங்க முடியும். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து போட்டியிடுறதுனால மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அவர் சென்றடைந்திருக்கிறாருன்னு தெரியல. சமூக ஊடகங்கள் வாயிலாக தான் அவருடைய பரப்புரைகள் போய்கிட்டு இருக்கு. நேரடியான களப்பணி பரப்புரைங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அது சில காரணங்கள் இருக்கலாம். இப்போ சமீபத்தில் கூட அவருடைய வாகனம் வந்து விபத்துக்குள்ளாயிருச்சு. அதனால் வாடகை வாகனம், மற்ற ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது, தங்குறது எல்லாமே சொந்த ஊர் இல்லை, இன்னொரு ஊர்லேருந்து இங்கே வந்து இருக்கிறாரு. அந்த சிரமங்களெல்லாம் நம்மளாலையும் புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனாலும் எந்த அளவுக்கு அது நம்மளுடைய மக்கள் மத்தியில் போய் சே சேர்ந்து இருக்குன்னு தெரியலை.
பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை வந்து இன்னைக்கு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து நிறைவேற்றக்கூடிய தருவாயில் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களை போன்ற இயக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு வந்து நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. இதற்கு முன்னாடி நம்ம அந்த கேள்வி தான் முன் வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் இந்த டைம் கொடுக்குற ஆதரவுனால இந்த சமூகத்தோட பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை இன்னும் பின்னடைவுக்கு வந்து போகாதா?
நான் எப்படி பார்க்குறேன்னாக்கா, பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த பத்து ஆண்டுகள் அவங்க ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. தனித்த மெஜாரிட்டியோடு அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. இவங்க தனித்த மெஜாரிட்டியாக இருக்கும்போது அதை செய்யா செய்யாமல் செய்ய செய்யலைன்னு சொல்லும்போது பிறகு எப்போ அவங்க செய்வாங்க? இப்போ ரெண்டு பொதுவாகவே நம்ம மக்கள் வந்து ஒரு முறை அல்லது இன்னொரு முறை வாய்ப்பு கொடுப்பாங்க. தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சி கட்டில் அமர்வதற்கான வாய்ப்பெல்லாம் கடந்த கால நடைமுறைகளை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அப்படி யாருக்கும் கொடுக்கல. இந்த முறை மறுபடியும் வந்து நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு தரோம் அப்படின்னா அது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கையிலையாவது அவங்க சொல்லியிருக்கணும்.
ம் இப்போ இந்த அறிக்கையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட தேர்தல் அறிக்கையில் வெளியிடலையா?
தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லலை.
அப்போ நீங்கள் எதன் அடிப்படையில் ஆதரவு கொடுக்குறீங்க?
இல்லை சொல்லிடுறேன், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லணும், சொல்லலை.
ம்
இல்லை மாநில தலைமை அதை பற்றி ஏதாவது ஒரு உத்தரவாதம் தர மாதிரி பேசணும், பேசலை.
ம்
இல்லை அகில இந்திய தலைமை இப்போ மோடி, அமித்ஷா போன்றவர்களெல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு இப்போ அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாங்க, அதை பற்றி வாய் திறக்கலை அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை செய்து கொடுத்ததோடு அது அதுவே இந்த மக்களுடைய வா வாக்கு வங்கியை வந்து கவர்வதற்காக செஞ்சது. அது அதோட போதும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இதை செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களான்னு எங்களுக்கு ஒரு உறுதிப்பட தகவல்கள் இல்லை.
ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து ஒருவேளை கடந்த காலத்தில் என்ன சொன்னாங்கனாக்கா, மாநில அரசுக்கிட்ட நாங்கள் கருத்துரு கேட்டிருக்கோம், அவங்க வந்து பரிந்துரை செய்து மேலே அனுப்புனா தான் நாங்கள் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்ல வர்றாங்க.
ம்
அப்படின்னா அப்போ முதல் படி எங்கே இருக்குது? மாநில அரசுக்கிட்ட இருக்குது. அப்போ மாநில அரசு இப்போ இருக்கிற அரசாங்கம் நமக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிரான மனநிலையில் தான் திராவிட மாடல் அரசு இருக்குது. அதனால் அவங்க செய்து தர மாட்டாங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அப்போ வேறு யாராவது ஒருத்தரை இங்கே மாநிலத்தில் ஆதரித்து தான் அவங்க மூலமாக தான் நம்ம மத்திக்கு நம்ம இந்த விஷயத்தை கொண்டு போக வேண்டியிருக்கு.
ம்
அந்த அடிப்படையில் தான் சரி அதிமுகவை நம்ம ஆதரவிக்கும் பொழுது இப்போ இன்னும் ரெண்டு ஆண்டுகள் தான் இருக்குது, அடுத்த சட்டமன்றம் வந்துடும். அப்போ அவங்கள வச்சு நம்ம இந்த வேலை திட்டத்தினுடைய முதல் படியை வந்து நம்ம நகர்த்தும் போது இரண்டாவது இரண்டாவது கட்டமாக மத்தியில் அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடியவங்களை நம்ம ஆதரித்து நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம்.
இல்லை, அப்படியே இருந்தால் நீங்கள் அடுத்த தேர்தலுக்கு தானே ஆதரிச்சுக்கணும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடியது மக்களவை தேர்தல்.
இது
மக்களவை தேர்தலில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து இதுவரைக்கும் அதிமுகவோட பிரதமர் வேட்பாளர் கூட யாருன்னு இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா இந்த டைம் அதிமுக நாற்பதுக்கு முப்பதே வந்தாலும் சரி, வெற்றி வாய்ப்புகள் அதிமுகவை பெற்றாலும் சரி, என்னதான் இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தருவாயில் வந்து பிஜேபி தானே இருக்குது.
அப்போ நம்ம யா நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நான் என்னோட தனிப்பட்ட விஷயம் என்ன நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த தேர்தலை நீங்கள் கடந்துட்டு, அதனால் இந்த தேர்தலில் நாங்கள் யாருக்குமே ஆதரவு இல்லை, அதாவது வந்து பிஜேபி அரசு எங்களுக்கு பண்ணி கொடுக்குறது, அதனால் இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லை.
இல்லை,
ஆனால் அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறது நம்மளோட கடமை. ஏன்னா நம்மளோட கோரிக்கைன்றதை தவிர்த்து பொதுவாக தமிழ் சமூகம் மற்ற மக்களுக்காண்டி பார்க்க போனால் இன்றைக்கி மின் உயர்வாக இருக்கட்டும், இல்லை வந்து சிலிண்டராக இருக்கட்டும், இல்லை பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், பால் விலையிலேருந்து எல்லாமே திராவிட முன்னேற்றங்கள் என்னெல்லாம் ஆட்சிக்கு நான் வரணும்னு தான் செய்வேன்னு சொன்னாங்களோ, இன்றைக்கி மது விலக்கு, இன்றைக்கி வந்து நீட் தேர்வு, இதெல்லாம் என்ன சொன்னாங்களோ இதெல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போ அவங்களை வீழ்த்தணும்னா அடுத்த தேர்தலில் நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறது சரி. இப்போ இன்னைக்கு இந்த தேர்தல்லே வந்து பிஜேபியை புறக்கணிக்கும் போது அப்போ அடுத்த ஆண்டு வரும்போது எப்படி வந்து இந்த மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க நம்பி நம்மளோட கோரிக்கை இந்த மெயின் இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை தான், ஒட்டுமொத்த மக்களோட கோரிக்கை. இந்த கோரிக்கையை எதன் அடிப்படையில் அவங்க நிறைவேற்றுவாங்க?
பாஜக நிறைவேற்றுங்கிற எதிர்பார்ப்பு உள்ளவங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்வி பொருந்தும்.
ம்
எனக்கு வந்து பாஜக வந்து அதை நிறைவேற்றி தரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம் இல்லை, அவங்க தான் பண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னா வேறு யார் தான் பண்ணி கொடுப்பாங்க?
நான் அதனால் இல்லை, அது கா நம்ம வந்து அதை பண்ணி கொடுக்கக்கூடிய யா மத்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை செய்து கொடுத்தா மட்டும்தான் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய கிராமங்களுக்குள்ளே நம்ம போக முடியும், ஓட்டை கேட்க முடியுன்ற ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும்.
ம்
அது வந்து கடுமையான ஒரு கருத்து பரப்பல், கள போராட்டங்கள், வீரம் செறிந்த போராட்டங்கள் மூலமாக மட்டுமே அதை செய்து முடியும்.
இல்லை, அந்த போராட்டங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம ம்
அப்படிப்பட்ட இதை சொல்லி அப்படிப்பட்ட போராட்டங்கள் நடத்தினா தான் பிஜேபியே ஆட்சியில் இருந்தாலும் செஞ்சு கொடுப்பதற்கு முன் வருவார்கள்.
இல்லை, போன நம்ம எலெக்ஷனில் வந்து அதாவது தேவேந்திர வேளாளர் அரசாணைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல எதிர்ப்புல இருந்துச்சு, பல சமூகங்கள் வந்து எதிர்ப்பு இருந்துச்சு, அதனால் போராட்டங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ தான் இந்த போராட்டத்துக்கான இந்த தேவையுமே கிடையாது. எந்த சமூகங்களும் வந்து இந்த பட்டியல் வெட்டுறதுக்கு யாருமே எதிர்க்கலையே, அப்புறம் ஏன் போராட்ட வடிவம் தேவைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை.
நான் வந்து சமூகங்களுக்கு எதிராக போராடணுங்கிற நோக்கத்தில் நான் சொல்லலை.
ம்
அரசாங்கத்துக்கு, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக நாம் ஒரு தீவிரமான அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையிலே போராட்டத்தை நம்ம முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது ஒரு நடைமுறை சாத்தியத்தை நோக்கி நகரும்.
ம் ம் ம்
அது வரைக்கும் நீங்கள் வே யார் வந்து உக்காந்தாலும் இந்த கோரிக்கைக்கு மக்கள் ஏற்பு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு கடப்பில் தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம் இல்லை, இதை விட மெயின் என்னென்னா ஆளுமையான தலைவர்களே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த கோரிக்கை, அதாவது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பரிந்துரை செஞ்சால் தான் நாங்கள் வந்து உங்களோட கூட்டணி, இல்லைன்னா நாங்கள் தனிச்சு நிற்போம் அப்படின்னு சொன்னவங்களே இன்றைக்கி எந்த டிமாண்டுமே வைக்காமல்ல கூட்டணி வச்சுருக்காங்கல்ல. இப்போ நினச்சா இவங்க திடீர்னு இந்த கட்சிக்கு மாறுறாங்க, திடீர்னு அந்த கட்சிக்கு மாறுறாங்க. அப்போ இவங்க ஆட்டி வச்ச பொம்மையாக தானே இந்த மக்கள் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி மக்களோட மனநிலையை மாற்ற நினைக்கிறாங்கல்ல. இவங்க ஏன் ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்கிற இல்லை? இப்போ மக்கள் இதில் வந்து மக்கள் தானே குழப்பத்தில் இருக்காங்க.
இல்லை, அது
இப்போ உங்களை போன்ற இயக்கங்கள்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சமூகத்துக்காண்டி ஒரு இடம் பாதிக்கப்படும் போதோ நீங்கள் அவங்களுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி அண்ணன் மூக்கா வையவனோ தன்னோட குடும்பத்துக்காண்டியோ தன்னோட சுயநலத்துக்காண்டி வேலை செய்யலை, சமூகத்துக்காண்டி தன்னை அர்ப்பணிக்கிறீங்க. அப்படிங்கும்போது சமூகத்துக்காண்டி ஒரு விஷயம் முன்னெடுக்கும் போது நீங்கள் திடீர்னு நான் ஏடிஎம்கே கூட்டணி, திடீர்னு நான் பாஜக கூட்டணி, திடீர்னு திமுக கூட்டணி அப்படின்னா உங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
அதாவதுங்க
ஒரு நிலையான அரசியல், இப்போ திருமாவளவன் எடுத்துக்கோங்க, ஒரு நிலையான அரசியல் பண்ணுறாரு.
நீங்கள் கேட்குற இல்லை நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது. அந்த கேள்வியினுடைய விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயந்தான், தமிழர் தேசிய கழகம் உருவாக்கப்பட்டது என்பது நீங்கள் வந்து மாறி மாறி ஏற்கனவே ஆண்ட கட்சிகளுக்கும் இனிமேல் ஆளப்போகிற கட்சிகளுக்கும் ஆதரவு கொடுப்பது முட்டு கொடுப்பது அல்ல. நான் என்னுடைய நோக்கம் என்பது எப்படி இப்போ மிகப்பெரிய வாக்கு எண்ணிக்கை கொண்ட வன்னியர் சமூக மக்களினுடைய குரலாக பிரதிநிதியாக இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி திகழ்கிறதோ, அதே மாதிரி பறையர் சமூக மக்களுடைய குரலாக பிரதிநிதியாக இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் திகழ்கிறார்களோ, அது போன்று ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்ட தேவேந்திரகுல சமூக மக்களினுடைய குரலாக பிரதிநிதியாக இந்த ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்பின் கீழ் அவர்களை அமைப்பாக திரட்டி அரசியலாக அரசியல் பயிற்றுவித்து அவர்களை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் நம்ம எந்த இடத்துலையும் நம்ம மாறலை, திசை விலகலை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் ஒரு சிறிய பருவத்தில் இருந்து கொஞ்சம் இப்போ தான் வளரக்கூடிய நம்ம இடத்த நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தேர்தலை நம்ம தனித்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கட்டமைப்புகள் நம்மக்கிட்ட இல்லை. அப்படின்னு சொல்லும்போது தேர்தலில் பங்கேற்கக்கூடிய கட்டமைப்பு உள்ள பெரிய அமைப்புகளோடு ஒரு பேரலாக ஒரு இணையாக ஒரு பணியை செய்யும்போது நமக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நம்ம ஒரு சோதனை முயற்சியாக இதை நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கும் நம்ம ஒரு ஆதரவு தெரிவிப்பதற்கு ஒரு ஒரு அரசியல் காரணிகள் வேண்டும். எந்த வித காரணிகளும் இல்லாமல் நம்ம போய் யாரையும் ஆதரிச்சிட முடியாது. அப்போ அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கான காரணிகள் கடந்த காலத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் எதிர்காலத்திலையும் செய்வது செய்து கொடுப்பதற்கான ஒரு தயாரான மனநிலையில் இருக்கக்கூடிய கட்சியாக நம்ம அதை பார்க்குறோம். அதனால் நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்.
இல்லை இதே
பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாதுங்கிறது இல்லை. ஆனால் நம்ம அவர்களுடைய அணுகுமுறை மத்திய தலைமையில் இருக்கிறவங்களுடைய அணுகுமுறை ஒன்றாகவும் மாநில தலைமையில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய அணுகுமுறை ஒன்றாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த முறை நம்ம மக்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றம் குறித்து அவர்கள் ஒரு நீண்ட ஒரு கள்ள மௌனத்தை சாதித்து வர்றாங்க. இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம வந்து சரி இப்போதைக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு முடிவு பண்ணுறோம்.
இல்லை இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்றது அது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே அரசாணைக்கு வந்து அதிமுக வந்து ஆதரவு கொடுத்துச்சு, அதன் அடிப்படையில் மறுபடியும் இந்த பட்டியலிட்டுக்கு ஆதரவு கொடுப்பான்ற அடிப்படையில் நான் வந்து அதிமுக ஆதரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தமிழர் தேசிய கழகம் வந்து சொல்லுது. இப்போ நான் என்ன சொன்னேன், இதுக்கு முன்னாடி அரசாணையும் இதே பாரதிய ஜனதா கட்சி தானே பண்ணுச்சு.
ஆமாம்,
நீங்கள் எனக்கு வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இது வரைக்கும் நீங்கள் அண்ணாமலை சந்திச்சு இதே தமிழர் தேசிய கழகம் வந்து சொல்லலை இல்லை. அப்போ நீங்கள் ஒரு தலைபட்சமாக தானே நீங்கள் செயல்படுறதா இருக்குது.
நம்ம அண்ணாமலை சந்தித்து சொல்லலை, ஆனால் நம்ம அரசாங்கத்துக்கு நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம்.
ஆ இல்லை, நான் அதை தான் சார் நான் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறேன். இப்போ எங்களோட எங்களை போன்ற ஆட்களோட கேள்வி என்ன அப்படின்னா, இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்த இதே தமிழ் தேசிய கழகத்தோட தலைவர் ஏன் வந்து அண்ணாமலையை பார்த்து இந்த கோரிக்கையை முன்வைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை?
இல்லை, அண்ணாமலை அதாவது அண்ணாமலை இந்த சமூகத்தை பற்றி இந்த கோரிக்கையை பற்றி தெரியாதவர் அப்படின்னா நம்ம பரவாயில்ல.
அவருக்கும் மேலே உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நான் நரே நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் சொல்லி ஒப்பிட்டு இந்த மக்களோட நெருக்கமாக பேசுகிறாரு. இன்னும் பல விஷயங்களெல்லாம் இது பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட தெரியாதவங்கன்னா நம்ம அதை கொண்டு போய் நம்ம செலுத்த வேண்டியிருக்கு. ஏற்கனவே நமக்கு முன்னாடி அதை மாநாடு போட்டு தீர்மானமாக நிறைவேற்றி அதெல்லாம் அனுப்பிட்டாங்க. அதுவும் அவருடைய கவனத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆனால் இப்போ யாரும் மனு கொடுக்கலன்றதுல பிரச்சனை. ஒரு லட்சம் பேருக்கு மனு கொடுத்தாலும் ஒரு மனு கொடுத்தாலும் அதனுடைய கோரிக்கை என்பது ஒற்றை கோரிக்கை தான். அந்த ஒற்றை கோரிக்கையில் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற மனநிலை இருந்திருந்தால் இந்த விஷயத்தை செய்து கொடுத்திருப்பார்கள். நான் நினைக்கிறது என்னன்னாக்கா, இந்த கோரிக்கைக்கு பின்னால் மக்கள் ஆதரவு பெருமளவு இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டால்தான் அது பாஜகவோ காங்கிரஸோ மற்ற வேறு எந்த கட்சியோ செய்து கொடுக்க முன் வருவார்கள்.
இல்லை நான்
நாம் செய்ய வேண்டிய வேலை இப்பொழுது இந்த கோரிக்கையை இன்னமும் கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் மக்களிடம் சென்று சேர்த்து ஒரு வலுவான ஒரு போராட்டத்தை நடத்தும் போது மட்டும்தான் இது வெற்றியை நோக்கி நகர்த்த முடியும்.
இல்லை இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பிஜேபியை நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க, அதிமுக ஆதரிக்கிறேன்னு என்னோடய கோரிக்கை, என்னோடய கேள்விகள் வந்து கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நம்ம மக்களிடையே வந்து பல கேள்விகள் வந்து இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஆளுமையான தலைவர்களோ இல்லை இயக்கத்தோட தலைவர்களோ, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது அண்ணாமலைக்கு இந்த கோரிக்கை வந்து தெரியாதா, அவர் வந்து அவரே இதை முன்னெடுக்கணும், நாங்கள் போய் அவர்கிட்ட வந்து சொன்னால் தான் தெரியணுமான்னு கேள்வி வைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு தெரியுது தெரியலை. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும்ல, இந்த சமூகத்தில் உள்ளவங்க அரசாணைக்கு எப்படி நம்மளை வந்து தேடி நாடினாங்களோ அதே போல் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஏன் தேடி நாட மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இன்றைக்கி ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட் கேஸ்ட்லேருந்து நம்ம வெளில போகிறோம்னா அதில் எவ்வளோ ச பிரச்சனை இருக்குன்னு ஒரு வழக்கறிஞராக உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு சில விஷயங்களை எடுத்து வைக்கும்போது திடீர்னு பட்டியல் சமூகத்தில் இருக்கவங்களே எத்தனை பேர் எதிர்ப்பான்னு தெரியும். இன்னும் நம்ம பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து நமக்கு எதிராக வந்து சில டெல்லிக்கு வந்து பல கடிதங்கள் அனுப்புனாலும் உங்களுக்கே தெரியும். அதனால கூட க தாமதம் கூட ஆகலாம். இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையோ இல்லை அண்ணாமலை அவர்களையோ சந்தித்து ஏன் நம் சமூகத்தில் உள்ள இயக்கங்கள் வந்து இந்த கோரிக்கை சம்பந்தமான மனு கொடுக்கப்படலை அப்படின்னு தான் மக்களோட கேள்வியாகவும் இருக்குது. இப்போ இது வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட உங்களை போன்ற இயக்கங்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து நீங்களோ அண்ணன் பட்டாபி அண்ணனோ இன்னும் அண்ணன் மனுநீதி சோழனோ இன்னும் எண்ணற்ற பேர்களை வந்து நீங்கள் உங்களை அந்த கோரிக்கை வந்து வலியுறுத்திருக்கீங்க.
ரெண்டு,
பெரும்பாலும் மற்றவங்க கொடுத்த தான் கிடையாது. ஆனால் உங்களை போன்ற ஆட்கள் தான் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நீங்கள் பரிந்துரை செய்யணும் அப்படின்ற மாதிரி அழுத்தம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் இதே கோரிக்கையை ஏன் வந்து முதல்வர் ஸ்டாலினிடமோ ஏன் அண்ணாமலையிடமோ நீங்கள் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மக்களுடைய எழும்புது இல்லை?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுக்கறதுக்கு நம்ம தொடர்ச்சியாக வந்து முயற்சி செஞ்சோம்.
ம்
நம்ம மட்டும் இல்லை, யாருமே இந்த கோரிக்கையை எடுத்துக்கிட்டு வந்தால் அவங்க சந்திக்கிறதுக்கு தயாராக இல்லை.
ம்
அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ம்
மற்ற கோரிக்கைன்னா அவங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்ற கோரிக்கை என்பது அவர்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவாக பார்க்கிறார்கள்.
ம்
உண்மையில் இந்த இந்த காணொலியின் வாயிலாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கோரிக்கையோ பிஜேபியினுடைய கோரிக்கையோ கிடையாது. பட்டியல் வெளியேற்றம் என்பது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சீனிவாசகம் பிள்ளை என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர் இந்திரகுல போதினி அப்படிங்கிற ஒரு இதழினுடைய ஆசிரியர் அவர்.
ம்
அதுபோக தேவேந்திரகுல சங்கத்தை வைத்து நடத்தியவர், பழைய தென்னார்காடு மாவட்டத்தில் நடத்தினவர். அங்கே இருந்து அவங்க பல கூட்டங்கள் வாயிலாக தீர்மானங்கள் நிறைவேற்றி அதை வந்து சைமன் கமிஷன் உள்ளிட்ட க பல கமிஷனுகளுக்கு இதை வந்து அனுப்புகிறார். நாங்கள் வந்து இந்த நீங்கள் சொல்லக்கூடிய வரையறைக்குள்ளே நாங்கள் வர மாட்டோம், அதனால் எங்களை வந்து நீங்கள் நாங்கள் வேளாண் சமூகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை வந்து அந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு கொடு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலுலேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அவருடைய கடிதங்கள் இன்றைக்கும் வெளியில் வந்திருக்கு. இருபத்தி ஆர்எஸ்எஸ் வந்து இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது இருபத்தி அஞ்சு, சரியா? அப்போ இந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு அமைப்பு உருவாவதற்கு முன்னாடியே இந்த பிரச்சனை சம்பந்தமாக நம்மளுடைய முன்னோர் ஐயா சீனிவாசன் பிள்ளை அவர்கள் கடிதமாக கொடுத்து விட்டார். அப்போ இருபத்தி நாலுலேயே கொடுக்கும்போது இருபத்தி அஞ்சில் இவர் மனு கொடுத்து ஓராண்டு கழித்து உருவான இயக்கம் எப்படி இந்த கருத்தை உருவாக்குனதாக எடுத்துக்கிற முடியும்?
ம்
அது உண்மை இல்லை. இன்னைக்கு இந்த மக்களை வந்து தன் பக்கம் கவனத்தை திருப்புவதற்கு பாரதிய ஜனதா வந்து இந்த மக்கள்கிட்ட என்ன கோரிக்கை இருக்குது, எதை எடுத்துக்கொண்டால் அவர்கள் நம்ம ஏற்றுக்கொள்வார்கள், எதை செய்து கொடுத்து அவங்கள நம்ம நெருக்கப்படுத்திக்கலாம்னு பார்க்கும்போது இந்த தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு ஒரு அரசாணை அப்படிங்கிற விஷயமும், பட்டியல் வெளியேற்றம் எஸ்சி அட்டவணையிலேருந்து நீக்கி மக்கள் தொகை விழுக்காட்டுக்கு ஏற்ப தனி இட ஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயமும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் இருக்குது, மாநில கட்சிகளால் திராவிட கட்சிகளால் கண்டுகொள்ளப்படாமல் இருக்குது அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணி அதை கையில் எடுத்துக்காங்க. அவங்க உருவாக்கலை, உருவாகி ஏற்கனவே இருந்த கருத்தியலை அவர்கள் அதை எடுத்து செஞ்சு கொடுப்போம்னு முன் வந்திருக்கிறாங்க.
ம்
அப்போ இந்த மக்கள் ஒரு நீண்ட காலமாக வந்து ஒரு தரப்புக்கிட்ட கோரிக்கையாக வச்சு அது கிடப்புலேயே கிடக்கும்போது, ஒரு விரக்தியில் இருக்கும்போது அவங்க வந்து நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லும்போது ஒரு நம்பிக்கையோடு அவர்களுக்கு ஆதரித்தாங்க கடந்த கால தேர்தலில். அது அந்த அரசாணையை செய்து கொடுத்ததுக்கு பிறகு கண்டிப்பாக இன்னும் பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இன்னும் பலருக்கு இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கையை நாம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா, அவர்களே வந்து இதை போல்டாக கையில் எடுக்கணும்னாக்கா நாம் இந்த கருத்தியலை மக்கள்கிட்ட இன்னும் வேலம் ஆகலமாக ஆழமாக கொண்டு போய் சேர்க்கணும். இந்த கருத்தியலுக்காக போராட்டத்திற்கு மக்களை அணி திரட்டணும். சும்மா மனு கொடுத்தா மட்டும் நடந்துடாது.
ம் இல்லை
ஒன்று.
இல்லை போன கோரிக்கை
ரெண்டாவது, இந்த அண்ணாமலைகிட்ட வந்து நீங்கள் கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்க.
ம்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கிட்டேயே போய் சேர்ந்த பிறகு மறுபடியும் நம்ம இந்த வழியில் போகணுன்றது அவசியம் இல்லை.
ம்
இங்கே அகில இந்திய தலைமைக்கே நமக்கு தொடர்பு இல்லை, அவங்க யார் என்னன்னு தெரியலை நம்ம அப்படின்ற சூழ்நிலை மாநில தலைமையிட்ட கொடுத்து நீங்கள் இதை பரிந்துரை செய்யுங்க, இதை கொண்டு போய் கொடுங்க, பேசுங்கன்னு நம்ம சொல்லலாம். அவர்களே நேரடி அகில இந்திய தலைமையே இங்கே நடத்துகிற மாநாடுகளில் பொதுக்கூட்டங்களில் வந்து கலந்துக்கிட்டு மனுக்களை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்படின்னு சொல்லும்போது நம்ம மறுபடியும் இந்த வழியாக போகணுன்றது என்ன, இந்த அரசு முறை பொறுப்புகளாக இருந்துச்சுனாக்கா முதல்வர் வழியாக பிரதமருக்கு போகணும்னு சொல்லலாம்.
ம்
இது கட்சின்னு சொல்லும்போது அகில இந்திய தலைமைக்கு நேரடியாக போகும்போது இது அவருடைய கவனத்தை கொண்டு போகன்ற அவசியம் இல்லை.
ம் இல்லை, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட வாக்குகளை வாங்கி என்ன நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சட்டசபையில் போய் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து இந்த பட்டியல் வெட்ட கோரிக்கையை விரும்புகிறாங்க, அதை நீங்கள் பரிந்துரை செய்யணும் அப்படின்ற கோரிக்கை வந்து இதே சட்டசபையில் வந்து நயினார் நாகேந்திரன் வைக்கிறாங்க. ஏன் இதே நீங்கள் இன்றைக்கி ஆதரவு கொடுத்த இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களோட வந்து இது இதற்கு அவங்களும் கொஞ்சம் வலு சேர்த்துருக்கலாம்ல அந்த கோரிக்கைக்கு. அப்போ அவங்க வந்து அமைதியான காத்திருக்காங்க. அப்போ இவங்க எப்படி அடுத்து ஜெயிச்சு வந்தாலும் இந்த மக்களுக்கான கோரிக்கைக்கு வந்து குரல் கொடுப்பா நீங்கள் நம்புறீங்க?
அதாவது அவர் நயினார் நாகேந்திரன் வந்து அவருடைய தொகுதி பிரச்சனையை பற்றி பேசும்போது போகிற போக்கில் ஒரு வார்த்தையை நான் அந்த அதை வந்து பேசினார்,
இல்லை, போகிற போக்குன்னு நம்ம சொல்கிறத விட அது மெயினான கோரிக்கை இல்லை.
என்ன கோரிக்கை பேசினார். ஆனால் இங்கே மா இப்போ விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அது அவருடைய தொகுதி சார்ந்த விஷயத்துக்குள்ளே ஒரு விஷயமா அவர் பேசுகிறாரு. நான் அப்படி பார்க்கல. இது வந்து அகில இந்திய அளவில் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அங்கேருந்து நாங்கள் வந்து கரு கருத்துரு கேட்டு நாங்கள் மாநில அரசுக்கு அனுப்பியிருக்கோம்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் மாநில அரசு தான் எங்கள் கிடப்பில் போட்டிருக்கு, எங்களுக்கு அனுப்பலைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அகில இந்திய கட்சி பாஜகவுக்கு நாம் வந்து ஓட்டு போட்டு நாலு சட்டமன்ற உறுப்பினரை உள்ளே அனுப்பியிருக்கிறோம். அவர்கள் இதை வந்து ஏன் நீங்கள் இந்த கருத்துருவை வந்து திருப்பி அனுப்பாமல் கிடப்பில் போட்டிருக்கீங்கன்னு ஏன் கேட்கல?
ம் இல்லை, அதானே அவர் பரிந்துரை செஞ்சார். ஏற்கனவே அந்த மக்கள் வந்து கேட்குறாங்க, அதை நீங்கள் பரிந்துரை செய்யணுன்றதானே அதை வச்சார்.
இல்லை
அவர் வந்து கேட்குறாங்கன்றதோட வைக்கலை. நீங்கள் அந்த காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மக்கள் பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையும் வந்து பரிந்துரை செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க, அதை நீங்கள் பரிந்துரை செய்யணுன்றதான் அவர் கேட்டிருக்காரு.
செய்யணும்னு இவர் கேட்குறாரு.
ம்
மேலே பாஜகவினுடைய அகில இந்திய தலைமையிலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கேட்டிருக்கோம் இன்னும் வரலேன்னு சொல்கிறாங்க.
ம்
அங்கே கேட்டிருக்கோம் வரலேன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர் செய்யுங்க பரிந்துரை செய்யுங்கன்னு மாநில அரசுகிட்ட கோரிக்கையாக வைக்கிறாரு.
ம்
ஆனால் அவங்க அனுப்புனதுக்கும் ஆதாரம் இல்லை. இவங்க வந்து பரிந்துரை செய்யுங்கன்றது ஒரு வேண்டுகோளை தான் வைக்கிறார்.
இல்லை, அவங்க சட்டசபையில் பேசினாலும் அதுக்கான இது வரைக்கும் எந்த ரிப்ளையும் இல்லை. இல்லை, அதாவது அவங்க அனுப்புகிறாங்க அனுப்பலைன்றதை விட ஏன் இதே வந்து அண்ணன் ராமநாதபுரத்தை சேர்ந்த அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அதோட லெட்டர் காப்பி கூட இன்ன வரைக்கும் இருக்குல்ல, அதை மத்திய அரசு அனுப்பிச்சா கூட விட்டுருங்க, அழகர்சாமி பாண்டியன் அனுப்பிச்சிருக்காங்க, அதுக்கான என்ன ரிப்ளை கூட பண்ணல. இல்லை, அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
என்ன ரிப்ளை பண்ணலை?
தமிழ் அரசு வந்து ரிப்ளை பண்ணல. இல்லை.
இல்லை, அவருக்கு அவர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டிருக்காங்க. அது என்ன தகவல்ன்றது எனக்கு முழுமையாக தெரியலை.
ம்
ஆமாம், இப்போ ஒரு மனு அனுப்பிட்டு அது என்ன நிலைமையில் இருக்குன்னு கேட்டால் ஒரு நடைமுறை இருக்குன்னு வழக்கமாக ஃபார்முலா சொல்லக்கூடிய பதிலாக தான் இருக்க போகுது.
ம்
அது என்ன டெப்த்தாக நான் அது நம்ம படிக்கலை, என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரில நமக்கு.
ம் இல்லை, இப்போ இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இந்த அரசு செய்து கொடுக்கும்ன்ற உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.